அல்ஹம்துலில்லாஹ், அஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹ் முஹம்மது இப்னு அப்துல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அம்மா பஅத். ரப்பி ஷ்ரஹ் லி ஸத்ரி வயஸ்ஸிர் லி அம்ரி வஹ்லுல் உக்தத்தம் மின் லிசானி யஃப்கஹு கௌலி. கண்ணியத்துக்குரியவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நிலைமைகள் அனைத்துக்கும் சொந்தக்காரன் அல்லாஹ். அது நலவாக இருந்தாலும் கெடுதியாக இருந்தாலும் சரியே, அத்துணையையும் நாம் நம்பியிருக்கிறோம். அது அல்லாஹ்வின் புறத்திலிருந்தே வருகிறது. இன்பமும் துன்பமும் லாபமும் நஷ்டமும் நோயும் ஆரோக்கியமும் அத்துணைக்கும் சொந்தக்காரன் அவனேதான். கண்ணியமானவர்களே, எதிர்பார்க்காத சந்தர்ப்பத்தில் எதிர்பார்க்காத நிலைமைகளை உருவாக்குகின்றவன், எதையோ செய்வதற்கு நினைத்துக் கொண்டிருக்கும் பொழுது வேறொன்றை நடத்தி விடுபவன் அல்லாஹ். திருமணத்திற்காக வேண்டி தயாராகும் பொழுது திடீரென அங்கே மரணம் நிகழ்ந்து விடுகிறது. இப்படியான நிகழ்வுகள் அல்லாஹ்வின் ஏற்பாட்டில் நடப்பது நியதி என்பதை அல்லாஹ் உணர்த்தி கொண்டிருக்கிறான். இதோ பாருங்கள், அஸ்ஹாபுல் ஜன்னா தோட்டக்காரர்கள், அவர்கள் தோட்டத்தின் பக்கம் விரைகின்றார்கள். அதிகாலையிலே அழகான முறையிலே அறுவடை செய்வோம். அனிகுது அலா ஹர்சிக்கும் இன்குந்தும் சாரிமீன், வாருங்கள் வேகமாக சென்று நாம் அதிகாலையோடு அறுவடை செய்து கொண்டு திரும்பி விடுவோம் என்ற பெரிய எண்ணத்தோடு தான் சென்றார்கள். ஆனால் எதிர்பார்த்து சென்றது அங்கே லாபத்தை, அங்கே நல்ல அறுவடையை, நல்ல பயிரை. ஆனால் அவர்களுக்கு கிடைத்தது அதுவல்ல. ஃபதாஃப அலைஹா தாயிஃபும் மிர் ரப்பிக வஹும் நாயிமூன். இரவு நேரம் அவர்கள் தூங்கிவிட்டார்கள். ஏதோ அவர்களுக்குள்ளே பல தவறுகள் நடந்திருக்கலாம். குர்ஆன் அதன் பக்கம் சைக்கினை செய்கிறது. சூரத்துல் கலமிலே அல்லாஹ் சொல்லி காட்டுகின்றான், அதிகாலையிலே அவர்கள் சென்று பார்த்தால் அங்கே அப்படியே தீக்கிரையாக்கப்பட்டிருக்கிறது. பச்சை பசேல் என்று தண்ணீர் செழிப்போடு இருந்த அந்த நிலம் அப்படியே கருகி போயிருக்கிறது. கதிகலங்கி போனார்கள். காரணத்தை ஒருவருக்கொருவர் கூறிக்கொண்டார்கள். அதற்குள்ளே முரண்பட்டுக் கொண்டார்கள். இன்னால் அவ்வால்லூன், நாங்கள் வழி தவறிவிட்டோம். பல் நஹ்னு மஹ்ரூமூன், இல்லை எங்களுக்கு கிடைக்க வேண்டியது தடைபெற்று போய்விட்டது. இப்படியாக பல கருத்துக்கள் அவர்களுக்குள்ளே வந்துவிட்டது. கண்ணியமானவர்களே, இதே போன்றுதான் இந்த வருடத்திலே இந்த நோய்க்கு முன்னால் நாங்கள் பல திட்டங்களோடு இருந்தோம். பல நிகழ்ச்சி நிரல்கள் எங்கள் அத்துணை பேருடைய கைகளிலும் இருந்தது. பரீட்சைகளுக்கு தயாரானவர்கள், அதே போன்று விடுமுறைகளுக்கு தயாராகிக் கொண்டிருந்தவர்கள் மட்டுமல்ல, நாட்டின் தலை விதியை நிர்ணயிக்கும் தேர்தல் களத்தில் குதிப்பதற்கு தயாராக இருந்தார்கள். மட்டுமல்ல, சர்வதேச மட்டத்திலே எத்தனையோ விளையாட்டு நிகழ்வுகள், எத்தனையோ டூர்னமெண்ட்டுகள், இப்படியாக திருமணங்கள், வீடு கட்டுவது, வெளிநாட்டுக்கு செல்வது, அந்த நாட்டிலிருந்து இங்கே வருவது, இப்படியான எத்தனையோ அழகான திட்டங்கள், எதிர்பார்ப்புகள் அத்துணையும் அந்த தோட்டக்காரர்கள் எதிர்பார்த்து சென்ற லாபத்துக்கு கிடைத்த பதில் போன்று எங்களுக்கும் இந்த நிலைமை ஆகிவிட்டது. கண்ணியமானவர்களே, இஸ்லாத்துடைய தாவத்தினுடைய சாரம்சமே 950 வருடம் சொன்னது, நீங்கள் அல்லாஹ்வின் பக்கம் மீளுங்கள், நீங்கள் செய்த தவறுக்கு அல்லாஹ்விடத்திலே இஸ்திக்ஃபார் செய்யுங்கள், மழை கிடைக்கும் மட்டுமல்ல, குழந்தைகளிலே பரக்கத் கிடைக்கும் மட்டுமல்ல, அந்த நீரூற்றுகளை செழிப்பாக்கி அல்லாஹ் தர போதுமானவன். வயஜ்அல் லக்கும் அன்ஹாரா, அழகான ஊற்றுகளோடு, அது மட்டுமல்ல பச்சை பசேல் என்ற செழிப்பான தாவரங்களை வளப்படுத்தி தருவதற்கு இந்த இஸ்திக்ஃபாரை பாவியுங்கள் என்பதாக ஹஜ்ரத் நூஹ் அலைஹிஸ்ஸலாத்துடைய தாவத்துடைய சாரம்சத்தை சொல்லி காட்டினார்கள். கண்ணியமானவர்களே, எனவே நாமும் இந்த இஸ்திக்ஃபாரின் பக்கம் விரைவதன் மூலம் இருக்கும் நிலைமைகளை சீராக்கிக் கொள்ளலாம். லகது கான லிஸபஇன் ஃபீ மஸ்கனிஹிம் ஆயா, அந்த சபாவாசிகளுக்குரிய அந்த வாழ்க்கையிலே உங்களுக்கு பாடங்கள் இருக்கிறது. அவர்களுக்கு கொடுத்த நிஅமத்துகள் வலது பக்கம் இடது பக்கம் தோட்டம் செழிப்பு அத்துணையுமே இருந்தது. நோய் இல்லை அவர்களுக்கு, நுளம்பு கடி இல்லை, ஆரோக்கியமான காற்று, தென்றல், கனி வளம், தோட்டங்களுக்கு இடையிலே வேலிகள் கூட இல்லை. அவ்வளவு பல்தத்தும் தையிபா, ஆரோக்கியமான ஊர், செழிப்பான பரக்கத்தான நல்ல ஊர் என்பதாக குர்ஆனே சொல்கிறது. அப்படி இருக்க அவர்களுக்கு அது அப்படியே பிரட்டப்பட்டது, சோதனையாக மாறினது. அந்த தோட்டக்காரர்களின் வாழ்க்கை பட்டு போனது, இங்கே இவர்களுடைய வாழ்க்கை கஷ்டமாகிறது. காரணம் என்ன சகோதரர்களே? குர்ஆன் உணர்த்துகிறது, அவர்கள் செய்த தவறுகள், பாவங்கள். எனவே ஆரோக்கியம் இல்லாமல் போகிறது, நிம்மதி இல்லாமல் போகிறது, வருமானம் இல்லாமல் போகிறது, அத்துணை வாயில்களும் அடைக்கப்பட்டு விடுகிறது. எனவே இந்த சந்தர்ப்பத்திலே நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இஸ்திக்ஃபார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டினார்கள், மன் லஸிமல் இஸ்திக்ஃபார, யார் இஸ்திக்ஃபாரை கடைபிடித்துக் கொள்வார்களோ, உறுதியாக தன்னாவினால் உச்சரிப்பார்களோ, ஜஅலஹுல்லாஹ் மின் குல்லி ஹம்மின் ஃபரஜா, அல்லாஹ் அவர்களுக்கு அவருடைய கஷ்டங்களிலிருந்து நெருக்கடிகளிலிருந்து நிச்சயமாக வெளியேற்றும் வழிகளை காட்டிக் கொடுப்பான். கவலையோடு இருப்பார்கள், மன நெருக்கடியோடு இருப்பார்கள். என்ன செய்யறது, எங்க போறது, நாளைக்கு யார்கிட்ட கடன் கேட்கறது, தொழிலுக்கு போகலா, சுபஹானல்லாஹ், மருந்தெடுக்க போகலா, ஜனாசாக்களை சரியாக கொண்டு வந்து அடக்கிக் கொள்ள இயலாது, ஜனாசா வீடுகளுக்கு சென்று கொள்ள இயலாது, நோய் விசாரிக்க போக இயலாது, நோயாளிகள் வைத்தியசாலையில் இருந்தால் பார்க்க போக முடியாது, யாரை கண்டாலும் பேசுவதற்கு ஒரு விதமான அச்சம், பீதி, அங்கே என்ன நடக்குமோ, தாய்க்கு என்ன நடக்குமோ, பிள்ளைகளுக்கு என்ன நடக்குமோ, இரவில் என்ன நடக்குமோ, பகலில் என்ன நடக்குமோ, இந்த நிலை பாதிக்கு உள்ளானால் அந்த அடுத்த நாடுகளை போன்ற எமது நாட்டுக்கு ஏற்பட்டால் என்ன கை சேதம், என்ன செய்வது என்று திண்டாடி கொண்டிருக்கக்கூடிய இந்த சந்தர்ப்பத்திலே இந்த கவலையை அல்லாஹ் போக்குவதற்கு பொறுப்பெடுக்கின்றான். வமின் குல்லி ضீகின் மஹ்ரஜா, அது மட்டுமல்ல, இஸ்திக்ஃபார் நடக்குமேயானால் கவலைகள் கலைந்து போகும், நெருக்கடிகள் துண்டாய் போய்விடும், இல்லாமல் போய்விடும். கண்ணியமானவர்களே, ஹஸரத் அஹ்மது பின் ஹம்பல் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் ஒரு தடவை பிரயாணம் செய்து கொண்டிருந்தபடியே இரவு நேரமாகிவிட்டது. ஒரு கிராமத்துக்குள் நுழைந்தார்கள், மஸ்ஜிதுக்குள்ளே நுழைந்தார்கள், இஷாவை தொழுதார்கள். தூங்குவதற்கு எத்தனித்த பொழுது மஸ்ஜிதிலே பணியாற்றிக் கொண்டிருந்தவர் வந்து சொன்னார், இங்கே தூங்க முடியாது, வெளியே சென்று விடுங்கள். மஸ்ஜித் வாயில் அடியிலே தூங்கினார்கள். அங்கிருந்தும் எடுத்து வீசப்பட்டார்கள் நடுத்தருவிலே. அதை பார்த்து கொண்டிருந்த ஒரு ரொட்டி சுடக்கூடிய ஒரு வியாபாரி அவரை அப்படியே அழைத்து கொண்டு சென்று, நீங்கள் எங்கே உறங்குங்கள், சாப்பிடுங்கள் என்பதாக அவர்களை அவர்களுடைய அந்த ரொட்டி சுடும் அந்த மஹ்பஸுக்குள்ளே அந்த இடத்திலே உறங்க விட்டார்கள். அவர்கள் சாய்ந்தவர்களாக இந்த ரொட்டி சுடக்கூடிய சகோதரரை பார்த்தால் அவர் மாவை குழைத்துக் கொண்டு கையால் அதை எடுத்து சுட்டுக்கொண்டு அப்படியே இஸ்திக்ஃபார் சொல்லிக் கொண்டிருக்கின்றார். சுபஹான் அல்லாஹி வ பிஹம்திஹி அஸ்தக்ஃபிருல்லாஹல் அஸீம். அவருடைய நாவு திக்ரிலே தான் இருக்கிறது, கை வேலை செய்கிறது. அந்த நடுநிசி இரவிலும் கூட அவருடைய நாவு ஓயாமல் திக்ரிலே திளைத்திருக்கிறது. இதை பார்த்த இமாம் அஹ்மது ஹம்பல் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி கேட்கின்றார்கள், நீங்கள் இந்த திக்ருகளின் மூலமாக, இந்த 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 இஸ்திக்ஃபாரின் மூலமாக என்ன கண்டிருக்கின்றீர்கள்? நான் எதை கேட்டாலும் என்னுடைய ரப்பு அல்லாஹ் எனக்கு தந்து விடுகின்றான். இதுவரைக்கும் எந்த ஒன்றுமே எனக்கு தவறியதில்லை. ஒன்றை கேட்டுக்கொண்டிருக்கிறேன், ஒன்றை தவிர மற்ற அத்துணையும் கிடைத்து விட்டது. நான் இமாம் அஹ்மது இப்னு ஹம்பலை காண வேண்டும், யா அல்லாஹ் எனக்கு அந்த பாக்கியத்தை தந்துவிடு என்பதாக நான் கேட்டிருக்கிறேன். அது மட்டும் இன்னும் நிறைவேறவில்லை. அந்த நேரத்திலே சொன்னார், அபிஷிர். ஆச்சரியப்பட்டுக் கொண்டு இமாம் அஹ்மது ஹம்பல் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி சொன்னார்கள், அல்லாஹ் உண்மையிலே அதையும் நிறைவேற்றி விட்டான். இதோ நான் அவன் அஹ்மது இப்னு ஹம்பல் தான் உங்களுக்கு முன்னால் இருக்கின்றேன். பள்ளியில் இருந்து என்னை வெளியே தள்ளியது உங்களுடைய இஸ்திக்ஃபார் தான். பள்ளியிலிருந்து இந்த இடத்துக்கு அழைத்து வர வைத்தது என்னை உங்களுடைய இஸ்திக்ஃபார் தான். அதையும் அல்லாஹ் நிறைவேற்றி தந்து விட்டான். என்ன ஏக்கங்கள், என்ன தேவைகள் இருக்கிறதோ, நோய் காலத்தில் மட்டுமல்ல, வீட்டிலே பிரச்சனை இருக்கலாம், குழந்தைகள் பிரச்சனைப்படுத்தக்கூடியவர்களாக இருந்தால் கூட ஃபுதைல் பின் இயாத் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி சொல்லி காட்டுகின்றார்கள், 3 வருடங்கள் எனது மகனுக்காக வேண்டி இஸ்திக்ஃபார் செய்திருக்கின்றேன், அல்லாஹ்விடத்திலே கெஞ்சி இருக்கின்றேன், அல்லாஹ் என் மகனை வசப்படுத்தி தந்தான், பக்குவமானவனாக தந்தான். அதே மாதிரி தோட்டம் தொழிலா, கடன் பிரச்சனையா, நெருக்கடிகளா, குழந்தை இல்லாத பிரச்சனையா, உறவுகளுக்குள்ளே விரிசலா, கணவன் மனைவி தூரமா, முஹப்பத் இல்லையா, பரக்கத் இல்லையா, நிம்மதி இல்லையா, அத்துணையையும் இழுத்து கொண்டு வந்து தரும் இன்ஷா அல்லாஹ். இந்த இஸ்திக்ஃபார் நம்பிக்கையோடு நாம் செய்ய வேண்டும். கண்ணியமான அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அருமை சகோதரர்களே, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இதை புரிய வைத்தார்கள். இதை அழகாக செய்யும்படி சொல்லித் தந்திருக்கின்றார்கள். இது எங்களுக்கு கிடைத்த மிகப்பெரிய பாதுகாப்பு என்பதை நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும். அபு மூசா அஷ்அரி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு சொல்லி காட்டுகின்றார்கள், கானலனா அமானான், எங்களுக்கு ரெண்டு பாதுகாப்பு இருந்தது, ரெண்டு உத்தரவாதம் இருந்தது, ரெண்டு விதத்தில் நாம் மிகவும் தைரியமானவர்களாக இருந்தோம். ذهب அஹதுஹுமா, அந்த ரெண்டில் ஒன்று எம்மை விட்டும் விடை பெற்று சென்று விட்டது. அந்த ஒன்று கவுனூர் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஃபீனா, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எங்களோடு இருந்தது. குர்ஆன் சொல்லுகிறது, நீங்கள் இருக்கும் வரைக்கும் அந்த கூட்டத்திற்கு அழிவு வராது. இஸ்திக்ஃபார் எம்மை வாழ வைக்க வந்தது. ரூஹுல் ஹயாத், அது வாழ்க்கையின் உயிர், வாழ்வதின் அர்த்தம் அதற்குள்ளே இருக்கிறது. எனவேதான் இந்த இஸ்திக்ஃபார் மன நிறைவுக்கும் மன நிம்மதிக்கும் உலக வாழ்க்கையின் செழிப்புக்கும் அல்லாஹு தாலா கற்றுத்தந்தது. ஒரு பெண்மணி கணவனிழந்து செல்ல, சுபஹானல்லாஹ், அந்த விதவை பெண்மணி குழந்தைகளை வைத்து அழுது கொண்டிருக்கின்றா, கஷ்டப்பட்டு கொண்டிருக்கின்றா. கையேந்தக்கூடிய நிலைக்கு வந்தாலும் தன் மான பிரச்சனையினால் பிறரிடம் கேட்பதற்கும் வெட்கப்பட்டு கொண்டிருக்கின்றா. ஆனா அவ இந்த குர்ஆனுடைய வசனத்திலிருந்து பெற்ற பிரயோஜனம் இஸ்திக்ஃபார், யுர்சிலிஸ் ஸமா அலைக்கும் மித்ராரா, மலை முகில்களை உங்களோடு கொண்டு வந்து சேர்த்துவிடும் என்ற அந்த நம்பிக்கையான வார்த்தை இஸ்திக்ஃபாரின் பக்கம் அவர்களை அழைத்துக் கொண்டே இருந்தது. அவ எதை மறந்தாலும் இஸ்திக்ஃபாரை மறக்கல்ல. கடைசிக்கு எங்கேயோ இருந்த ஒரு காணித்துண்டு அது அரசாங்கம் வாங்குகிறது. அது அரசாங்கத்தின் ஒரு விமான நிலையத்தை அமைப்பதற்கு பல கோடி ரூபாய்கள் கொடுத்து பெருமதியான முறையிலே அந்த இடம் விற்கப்படுகிறது. அவட வாழ்க்கைக்கு பின்னாலே குழந்தைகளுக்குரிய பணம் கைவசம் வந்து கிடைத்து விட்டது. அல்லாஹ் அளித்திருக்கும் வாழ்க்கை, அல்லாஹ் இஸ்திக்ஃபாருக்கு பின்னால் சொல்லித்தரும் வாதாக்கள் இது. யுமத்திஉக்கும் மத்தா அன் ஹசனா, கஷ்டத்திலே, நெருக்கடியிலே, படிப்பிலே, அத்துணையிலும் கஷ்டத்தை காண்பவர்கள் இந்த இஸ்திக்ஃபாரை கடைபிடிப்பார்களே ஆனால் நிச்சயமாக இன்றுள்ள இந்த பயங்கரமான நிலை எமக்கு கண்ணுக்கு தெரியாமலே வெளியே சென்றுவிடும். கண்ணியமானவர்களே, ஹசரத் யூனுஸ் அலைஹிஸ்ஸலாத்து இஸ்திக்ஃபாரை குர்ஆன் சொல்லித் தருகிறது. மீனின் வயிற்றுக்குள் இருந்தால் எப்படி வெளியே வருவது? அது சாப்பிடுவதற்கு ஒன்றை விழுங்கிவிட்டால் அதை எப்படி வெளியே கக்கும் சகோதரர்களே? முடியாத ஒன்று. ஆனாலும் அந்த இருளுக்கு மேல் இருள், மீனின் வயிற்றின் இருள், மீனின் அதாவது இரவு நேரம், அதே மாதிரி கடல் இருளுக்குள்ளே, இந்த மூன்று இருள்களுக்குள்ளேயும் சென்று ஹசரத் யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் படைத்தவனை மறக்கவில்லை. வஹுவ அஹ்ஃபா மின் தபீபின் நமில், எறும்பின் சத்தத்தையும் கேட்கும் வல்லவன் அல்லாஹ். நாங்கள் மன வருத்தத்தோடு சொல்லக்கூடிய இஸ்திக்ஃபாரை கேட்கின்றான் சகோதரர்களே. பயத்திலே இருக்கிறோமே, பீதியிலே இருக்கிறோமே, ஊரடங்க சட்டத்துக்குள்ளே இருக்கிறோமே, அடங்கி போயிருக்கிறோமே, நோய் அடங்குவதற்காக நாங்கள் அடக்கப்பட்டு முடக்கப்பட்டிருக்கின்றோமே, அத்தனையுமே அத்தனையுமே அடைக்கப்பட்டிருக்கிறதே. சகோதரர்களே, முழு உலகத்தினுடைய பிரயாணங்களும் ஸ்தம்பித்து போயிருக்கிறதே. கடல் பிரயாணம் முடியாது, தரையிலே பிரயாணிக்க முடியாது, ஆகாய விமானத்திலே பறக்க முடியாது, எல்லாம் கைவசம் இருக்கிறதே. சுபஹானல்லாஹ். இப்படியான இந்த இருளுக்குள்ளே, இந்த முடக்கத்துக்குள்ளே, இந்த நோய் நொம்பலங்களுக்குள்ளே நாம் தப்புவதற்கு என்ன வழி? அந்த மீனின் வயிற்றிலிருந்து எந்த அல்லாஹ் லா இலாஹ இல்லா அந்த சுபஹானக இன்னி குன்து மினத் ஸாலிமீன் என்ற வார்த்தைக்கு பின்னாலே வெளியே தள்ளினானோ, அதே வார்த்தை உச்சரியுங்கள். சத்தியமாக அல்லாஹு தாலா எங்களுடைய இந்த நோயை இல்லாமலாக்கி நிச்சயமாக ஆரோக்கியத்தை திருப்பித் தருவான். அல்லாஹ் வாக்களித்திருக்கின்றான். வகதாலிக நுஞ்சில் முஃமினீன், மூமின்களையும் நாங்கள் அப்படியே பாதுகாப்போம். அந்த கல்லுக்குள்ளே 3 பேர் மறைந்த சந்தர்ப்பத்திலே, கல்லின் கதவை ஒரு பாறாங்கல் மூடிய சந்தர்ப்பத்திலே அல்லாஹ்விடத்திலே கெஞ்சி எப்படி வெளியே வந்தார்களோ அதே போன்று வெளியே வரும் வாசல் அல்லாஹ்விடம்தான் இருக்கிறது. அதை இஸ்திக்ஃபாரோடு அல்லாஹ் சேர்த்து வைத்திருக்கிறான். வமின் குல்லி லியக்கின் மஹ்ரஜா, நெருங்கி வர முடியாத, தப்ப முடியாத இடத்திலிருந்து தப்ப வைக்க அல்லாஹ் போதுமானவன். இஸ்திக்ஃபாரின் பக்கம் திரும்புவோம். கண்ணியமானவர்களே, சிலர் மருந்து இருக்கின்றது என்று சொல்லுகின்றார்கள், சிலர் மருந்தில்லை என்று சொல்லுகின்றார்கள், சிலர் இது தாவினாலும் பிரச்சினை இல்லை, அது வயதை பொறுத்தவரையில் தான் தாக்கும், ஏனைய நோய்களோடு இருந்தால் தான் தாக்கும், இது வந்தால் அது தானாக சென்று விடும். சுபஹானல்லாஹ். இப்படியான ஆறுதல் வார்த்தைகளும் வருகிறது, கசப்பான வார்த்தைகளும் வருகிறது. இதனால் இறப்பு நடக்குமே ஆனால் ஜனாசாக்கள் சுட்டெரிக்கப்படக்கூடிய நிலைமை கூட வரலாம் என்ற அச்சுறுத்தலும் வருகிறதே. இந்த நேரத்தில் நாம் என்ன செய்வது? இந்த நெருக்கடியிலிருந்து தப்புவதற்கு என்ன வழி? அத்துணை துறை சார்ந்தவர்களும் கைகட்டி பார்த்து கொண்டிருக்கின்றார்கள். உலகத்திற்கே ஆரோக்கியத்தையும் வைத்தியத்துறையும் காட்டிக் கொடுத்தவர்கள், மிக வேகமாக பிரயாணித்துக் கொண்டிருந்தவர்கள் பேசாமல் மௌனமாகிவிட்டார்கள். தன்னுடைய நோயாளிகளின் எண்ணிக்கையை சொல்வதற்கு அஞ்சுகின்றார்கள். வீட்டுக்குள்ளே நாட்டுக்குள்ளே நடக்கும் மரண செய்திகளை மறைக்கும் நிலைக்கு வந்துவிட்டது. இந்த சந்தர்ப்பத்திலே நாம் எந்த ஒரு சக்தியாலையும் தடுக்க முடியாத, தடுத்து நிறுத்த முடியாத ஒன்றுக்குள்ளே அகப்பட்டிருக்கின்றோம். இன்னும் நாஸ்திகம் பேசுவது, இன்னும் அனானியத் பேசுவது, இன்னும் என்னால் முடியும் என்று மமதை அடிக்கும் காலமல்ல. படைத்தவனின் பக்கம் திரும்புவோம். பாதுகாப்புகளை எதுவெல்லாம் சொல்லப்பட்டிருக்கின்றதோ அவைகளை பேணி நடப்போம். அதிலே எந்த தவறும் இல்லை. ஆனால் உரிய முறையில் நாம் இஸ்திக்ஃபாருடைய அமலை கடைபிடிப்போம். நிச்சயமாக வரக்கூடிய சோதனைகளை அல்லாஹ் விரட்டி விடுவான். நபி எங்களோடு இருப்பதற்கு சமனான ஒரு அமல் எம்மிடம் இருக்கின்றது. அந்த இஸ்திக்ஃபாரை உச்சரிப்பதற்கு செலவு இருக்கிறதா? அல்லது ஏதாவது ரீலோட் பண்ண வேண்டுமா? அல்லது யாரிடமாவது பாடமாக்கி கேட்க வேண்டுமா?
சுபஹானல்லாஹ். இல்லை, அஸ்தக்ஃபிருல்லாஹ் அஸ்தக்ஃபிருல்லாஹ், ரப்பி ஃபிர்லி ரப்பி ஃபிர்லி சொல்லிக்கொண்டே இருப்போம். அல்லாஹ் எங்களை மன்னிக்க போதுமானவன். இந்த இருளிலிருந்து, இந்த நெருக்கடியிலிருந்து எம்மை வெளியே கொண்டு வந்து விடுவதற்கு அல்லாஹ் போதுமானவன். எந்த மனிதருக்கும் இஸ்திக்ஃபார் வேலை செய்யும். கண்ணியமானவர்களே, பாவங்களை நினைத்து இஸ்திக்ஃபார் செய்வோம். இந்த நிலைமைகளை நினைத்து இஸ்திக்ஃபார் செய்வோம். ஒரு தடவை அல்ல, 100 தடவை அல்ல, வீட்டில் இருக்கக்கூடிய எல்லோரும் ஆயிரம் ஆயிரம் தடவை சொல்லுவோமே. மூமின்களுக்காக வேண்டி சொல்வோம். இந்த நிலைமைகள் மாறணும் என்பதற்காக வேண்டி சொல்லுவோம். இன்ஷா அல்லாஹ் நிச்சயமாக இதற்குரிய பிரதிபலிப்பை அல்லாஹ் எமக்கு தருவான். இஸ்திக்ஃபாரை கடைபிடிப்போம். நிலைமையிலே நீங்கள் நிலைமைகளை மாற்ற போதுமானவன். இந்த நிலைமைகளை மாற்றித் தருவானாக.